இன்ஃபர்டிலிட்டினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள ஆல்மோஸ்ட் பாதி பொண்ணுங்களுக்கு இருக்கிற கண்டிஷன் தான் இந்த PCO. டெஃபினெட்லி இப்போ இந்த யங்கர் ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ணுற இந்த பேர்னிங் ஹெல்த் இஷ்யூ இந்த PCO தான். PCO இருந்தால் நீங்கள் ஏன் கன்சீவ் ஆக முடிய மாட்டேங்குது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படின்னா தான் நம்ம இதை சரி பண்ண முடியும். ஸோ PCO இருக்கவங்களுக்கு நாங்கள் ஸ்கேனில் பார்க்குறது எல்லாமே உங்களோட இம்மெச்சூர் ஃபாலிகல்ஸ் தானே தவிர உங்கள் ஓவரீஸில் புதுசாக எந்த ஒரு சிஸ்டும் வரப்போகிறது இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த PCO சீரியஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் PCO இருந்தால் எப்படி நேச்சுரலாக கன்சீவ் ஆகலான்றதை பற்றி தான். இப்போது இன்ஃபர்டிலிட்டினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களில் ஆல்மோஸ்ட் பாதி பொண்ணுங்களுக்கு இருக்கிற கண்டிஷன் தான் இந்த PCO. டெஃபினெட்லி இப்போது இந்த யங்கர் ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ணுற இந்த பேர்னிங் ஹெல்த் இஷ்யூ இந்த PCO தான். ஸோ இந்த PCO இருக்கவங்க நேச்சுரலாகவே எப்படி இந்த PCO கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி அவங்களோட ஃபெர்டிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாத்தோட அவசியம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பிந்தியா, மகப்பேறு மற்றும் கருத்தரித்தல் மருத்துவர், அன்பு மருத்துவமனை கருத்தரித்தல் மையம், பழனி. PCO இருந்தால் நீங்கள் ஏன் கன்சீவ் ஆக முடிய மாட்டேங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படின்னா தான் நம்ம இதை சரி பண்ண முடியும். இப்போ எல்லா பொண்ணுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் டேலேருந்து அவங்களுக்கு ஒரு கருமுட்டை வளர ஆரம்பிக்கும். அரௌண்ட் 14th இல்லைன்னா 15th டே இந்த கருமுட்டை அளவு 2 சென்டிமீட்டர் அளவு வளரும். ஸோ அந்த 2 சென்டிமீட்டர் அளவு வளர்ந்தாதான் அது ரப்சர் ஆகி, அதாவது அந்த ஓவுலேஷன் நடந்து அதுலேருந்து கருமுட்டை ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ் கரெக்டாக நடந்தால் தான் ஏதர் கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு இந்த எக் வந்து குழந்தையாக மாறும். வேற கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு இந்த ஓவுலேஷன்ற ஃபினாமினன் நடந்தால் தான் அவங்களுக்கு பீரியட்ஸ் கரெக்டாக வரும். ஸோ இந்த PCO இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும்னா இந்த எக்கோட க்ரோத்தே இருக்காது. ஸோ க்ரோத்தும் இருக்காது, ஸோ ஓவுலேஷனும் நடக்காது. ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸும் நடக்காதனால ஸோ அவங்களுக்கு பீரியட்ஸும் வராது, கல்யாணம் ஆனால் அவங்களுக்கு பேபியும் ஃபார்ம் ஆகாது. இப்போது இந்த எக்கு க்ரோத்துக்கும் ஓவுலேஷனுக்கும் ஒரு சைக்கிளிக்கல் வேரியேஷன் ஆஃப் ஹார்மோன்ஸ் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் இந்த ப்ராசஸ் கரெக்டாக வரும். வேறஸ் இந்த PCO இருக்கவங்களுக்கு இந்த சைக்கிளிக்கல் வேரியேஷன் ஆஃப் ஹார்மோன்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்காது. சொல்லப்போனால் அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கும். ஸோ இதனால் ஒவ்வொரு மாதமும் வளர வேண்டிய கருமுட்டையெல்லாம் வளராமல் வளராமல் உங்கள் ஓவரிஸ்லேயே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிறனால ஸோ நாங்கள் ஸ்கேனில் பார்க்கும்போது அதெல்லாம் குட்டி குட்டி சிஸ்ஸாக தெரியுது. ஸோ PCO இருக்கவங்களுக்கு நாங்கள் ஸ்கேனில் பார்க்குறது எல்லாமே உங்களோட இம்மெச்சூர் ஃபாலிகல்ஸ் தானே தவிர உங்கள் ஓவரீஸில் புதுசாக எந்த ஒரு சிஸ்டும் வரப்போகிறது இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம் PCOS வர்றதுக்கான காரணம் ஓவரீஸில் ஓவுலேஷன் நடக்காமல் ஓவரீஸில் எல்லா ஃபாலிகல்ஸும் ஸ்டாக்னட்டாக இருக்கிறது தான் காரணம்னு நான் பார்த்தோம். பட் என்னதான் PCO ஓவரியோட ப்ராப்ளமாக இருந்தாலும் இதற்கு மூல காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்ற ஒரு கண்டிஷன் தான். எஸ், இந்த உண்மையான கல்பிரிட், இந்த பிசிஓக்கான கல்பிரிட் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் இன்சுலினும் தான். இப்போது நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, டாக்டர், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் அது டயபெட்டிக்கோட ரிலேட்டடான கண்டிஷன் தானே, எதுக்கு அதை பிசிஓட நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, PCO டயபெட்டிஸ் எல்லாமே வந்து ஒரு இன்டர் ரிலேட்டட் கண்டிஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா PCO இருக்கவங்களுக்கு தான் கன்சீவ் ஆனால் அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வரும். ஸோ ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கு ஒரு 10 இயர்ஸ் கழித்து ஃப்ராங்க் டயபெட்டிஸ் வரும். இப்போ சொல்லப்போனால் நம்ம இந்தியாவை தான் வந்து டயபெட்டிக் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் சவுத் இண்டியன்ஸ் நம்ம ரைஸ் ஈட்டர்ஸ்னால நம்மளுக்கு வந்து டயபெட்டிஸ் ரொம்ப காமனாக வருது, ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஸோ இதனால தான் வந்து ஏர்லியராகவே பொண்ணுங்களுக்கு வந்து PCOS வருது, ரொம்ப காமனாகவும் வருது. சொல்லப்போனால் PCOS is a pre diabetic state. So இந்த பிசிஓட மெயின் காரணம் வந்து அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ இதனால தான் பிசிஓட ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து will be focusing on insulin ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணுறதும் அந்த இன்சுலினோட ஆக்டிவிட்டீஸையும் கம்மி பண்ணுறதும் தான். ஸோ நம்ம அந்த PCO கண்ட்ரோல் பண்ணணுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இன்சுலின் ஸ்பைக்ஸ் என்னென்ன பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கணும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன? இப்போ நம்ம பாடியில் இன்சுலினோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த ஃபுட்லேருந்து ரிலீஸ் ஆகிற சுகர்ஸை இந்த இன்சுலின் தான் செல்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் அதில் அதை செரிமானம் பண்ண வைக்கும். இப்போ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த இன்சுலினால் சுகர்ஸை கரெக்டாக போய் அந்த செல்ஸ்க்கு டெலிவரி பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம ஃபுட்லேருந்து சாப்பிட்ட எக்ஸஸ் சுகர்ஸ்லாம் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் இந்த PCO இருக்கவங்களுக்கு உடல் பருமன் இல்லைன்னா ஒபிசிட்டி இருக்கிறதுக்கான காரணம். இன்னொன்று, இந்த இன்சுலின் என்ன பண்ணும்னா, எக்ஸஸ் இன்சுலின் வந்து ஓவரீஸில் போய் ஆக்ட் ஆகும். ஓவரீஸில் ஆக்ட் ஆகி ஓவரீஸ்லேருந்து அந்த டெஸ்டோஸ்டிரோன்ற அந்த மேல் ஹார்மோன் சிந்தசிஸை ஸ்டிமுலேட் பண்ணும் ஓவரீஸை. ஸோ இதனால தான் இந்த PCO இருக்கவங்களுக்கு இந்த பாடி ஃபுல்லாக எக்ஸசிவ் ஹேர் க்ரோத் இருக்குது, அதனால தான் இருக்குது. இப்போது நம்ம இந்த பிசிஓயை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம வந்து இந்த இன்சுலின் ஸ்பைக்ஸையும் கம்மி பண்ணணும், இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நம்ம சரி பண்ண பார்க்கணும். ஸோ இந்த PCOS கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்டெப்ஸுமே இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் தான். அதெல்லாம் என்னென்னு நம்ம ஒன் பை ஒன்னாக ஃபாஸ்ட்டாக பார்ப்போம். First, exercise and weight loss. Exercise எல்லா பேத்துக்குமே நல்லது. PCO இருக்கவங்க கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணும். அதனால தான் டயபெட்டிஸ் இருக்கவங்கள ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறாங்க, வாக்கிங் போக சொல்கிறாங்க. இப்போது ஆராய்ச்சிகள் கிளியராக என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு 10 kg 10% of weight loss, அதாவது நீங்கள் ஒரு 75 kgs இருக்கீங்கன்னா ஒரு 7.5 kg நீங்கள் குறைஞ்சிங்கன்னாவே 50% of the time, so பாதி பேர்த்துக்கு உங்களுக்கு ஓவலேஷன் ஸ்பான்டேனியஸாக நடந்து நீங்கள் பாதி பேர் ஸ்பான்டேனியஸாகவே கன்சீவ் ஆயிருவீங்கன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. So weight loss is the first and most important step. அடுத்து டயட். டயட்டில் வந்து நீங்கள் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். ஏன்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் தான் உங்கள் இன்சுலின் லெவல்ஸை வந்து ஒரு மாடரேட்டாக வச்சுருக்கும். நீங்கள் ஹை சுகர் ஃபுட்ஸோ இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்ஸோ எடுக்கும்போது உங்கள் இன்சுலின் ஸ்பைக்ஸ் கூட்டிகிட்டே இருக்கும். சொல்லப்போனால் இன்சுலின் விட இன்சுலின் ஸ்பைக்ஸ் தான் உங்கள் ஓவரிஸை ஸ்டிமுலேட் பண்ணி மேல் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ண வைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் உங்கள் இன்சுலின் ஸ்பைக்ஸை கம்மி பண்ணணும். அதுக்கு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு தான் best food. Third, intermittent fasting. நீங்கள் ஒரு 12 to 16 hours ஒரு ஃபாஸ்டிங் இருக்கும்போது உங்கள் பாடியில் இன்சுலினே ஸ்பைக்ஸே இருக்காது, இன்சுலினே செக்ரீட் ஆகாது. ஸோ உங்கள் பாடி ஃபேட்டை வந்து எனர்ஜிக்காக யூஸ் பண்ணிக்கும். ஸோ இதுவே வந்து உங்களோட வெயிட் லாஸை ப்ரிவெண்ட் பண்ணும். கடைசியாக நீங்கள் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணுறதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணும். அடுத்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து உங்கள் பாடியோட இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணும். அடுத்து inositol group of drugs, myo inositol, D chiro inositol, so இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் சப்ளிமெண்ட்ஸாக கூட கிடைக்குது. ஸோ அதெல்லாம் கூட உங்களோட பாடியோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணும். ஸோ உங்கள் பிசிஓடியும் கம்மி பண்ணும். கடைசியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், அதாவது ஃபெனுக்ரீக் சீட்ஸ், வெந்தயம். ரிசர்ச் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபெனுக்ரீக் சீட்ஸ் வெந்தயம் கூட உங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணி பிசிஓஎஸை கம்மி பண்ணுதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம வீட்டிலேயே இருக்கிறது. சரி, நீங்கள் ஓவர் நைட் சோக் பண்ணி காலையில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு period of 2 to 3 months நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது கூட PCO கம்மி பண்ணுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போது நீங்கள் ஒரு period of 3 to 6 months இந்த டயட், எக்ஸசைஸ், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க. பட் உங்களால் கன்சீவ் ஆக முடியல, லேட் ஆகுதுன்னா it's time to meet your doctor. உங்கள் டாக்டர் உங்களுக்கு ஓவுலேஷன் இண்டக்ஷன் ட்ரக்ஸ் மூலமாக நீங்கள் கன்சீவ் ஆக ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ இருக்க யங்கர் ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்த PCO தான் ஒரு மேஜர் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால இது ரிலேட்டடாக எனி கொரிஸ் உங்களுக்கு இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் நீங்கள் லீவ் பண்ணலாம். We are ready to help you. We are ready to offer you assistance to control PCO. Thank you.